வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவனோட அருளாசினால எல்லாருக்கும் நீங்கள் என்ன நினச்சிங்களோ, உங்கள் வாழ்க்கையில் எப்படி நீங்கள் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் சாத்தியப்படணும். கண்டிப்பாக ஆண்டவன் அருள் நமக்கு உண்டு. நமக்கு இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செய்யும் சரியான முறை மற்றும் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் மற்றும் சக்தி வாய்ந்த மந்திரம். பௌர்ணமி அப்ப நாம் என்ன மந்திரத்தை கூறணும், எந்த மந்திரம், அதுவும் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கிறதுமே நைட்டு ஒரு 1 மணி தான். ஏன்னா கரெக்டாக இப்போ தான் பௌர்ணமி ஆரம்பிக்குது. ஸோ லைஃப் இன்னைக்கு சண்டே, அதனால் இன்னைக்கு முழிச்சிருந்து நம்ம அதே டயத்தில் நம்ம ஒரு பதிவு கொடுக்கலாம் பௌர்ணமி ஆரம்பிக்கிற நேரத்தில் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாள் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ திருவண்ணாமலைன்றது பல மர்மங்கள், ரகசியங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாமே நிகழக்கூடிய ஒரு இடம்தான் திருவண்ணாமலை. அதாவது நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அதாவது மற்றதெல்லாம் போய் பார்த்தாதான் அது பரிகாரம் பண்ணாதான் இல்லை. ஆனால் திருவண்ணாமலைக்கு இருக்கிற சிறப்பே திருவண்ணாமலை அண்ணாமலையாரை மனசால ஒரு நிமிஷம் நினைச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும்ன்றது புராணங்கள் சொல்லப்படக்கூடிய கதை. இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. என்ன தெரியுமா? இப்ப விநாயகருக்கு எப்படி வந்து முருகருக்கு அறுபடை வீடு இருக்கோ அதே மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கு. அதுல அவர் எடுத்துக்கிற முதல் படை வீடு எது தெரியுமா? திருவண்ணாமலை தான். விநாயகருக்கு இருக்கிற அறுபடை வீடுல முதல் படை வீடே வந்து திருவண்ணாமலை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம்ம உள்ள நுழையும் போதே வந்து செல்வ கணபதினு அழகா அந்த கண்ணாடிக்குள்ள இருப்பாரு. அப்புறம் வந்து எல்லா இடத்துலயும் சந்தன பிள்ளையார் இருப்பாரு, எல்லா இடத்துலயும் செந்தூர பிள்ளையார் இருப்பாரு, நிறைய பிள்ளையார் இருப்பாரு. அது கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல ரிஷிகள், சித்தர்கள், அப்புறம் வந்து ஞானிகள், அறிஞர்கள் தவம் செய்த இடம் வந்து திருவண்ணாமலை. முக்கியமாக அருணகிரிநாதர், ரமண மகரிஷி, அதுக்கப்புறம் வந்து அங்கேயே உயிர் நிறுத்து அங்கேயே இது பண்ண சமாதி ஆனவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. அதுவும் அருணகிரிநாதர் பற்றி சொல்லவே தேவையில்லை. நம்ம திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து முருகர் ஸ்தலம் இருக்கும், முருகர் கோவில் இருக்கும். அங்கே தான் வந்து அருணகிரிநாதருக்கு வந்து தூணில் வந்து முருகர் காட்சி கொடுத்த இடம். ஸோ அது வந்து திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றி திருவண்ணாமலை கோவிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த பக்கம் பார்த்தாலும் கோபுரங்களும் கிழக்கு மேற்கு வடக்கு எந்த கட்டப்படுற கோவில் சொல்லிட்டு அப்படி அந்த மண்ணை 4-5 மன்னர் சேர்ந்து கட்டியிருக்காங்க. பல நூற்றாண்டுகளாக இருக்குது. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இது வந்து பௌர்ணமி. பௌர்ணமி ஏன் அந்த காலத்தில் செலக்ட் பண்ணாங்க கிரிவலம்? பௌர்ணமி அப்போ என்ன மந்திரத்தை நம்ம வந்து கூறலாம்? ஸோ இப்போ வந்து சிவ மந்திரங்கள், பஞ்சாட்சர மந்திரங்கள், சிவாய நம நம சிவாய. சிவ காயத்ரி மந்திரம்னா ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயா. இது சிவகாயத்ரி மந்திரம். ருத்ர மந்திரம் ஒன்று இருக்கு. சிவ தியான மந்திரம். கரஜரண்ண கிருத்தம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்வரணம் நயனஜம் வா மானசம் வா அபராதம் விஹிதம் அவிஹிதம் வா சர்வமேத க்ஷமஸ்வ ஜெய ஜெய கருணாதே ஸ்ரீ மகாதேவி சம்போ மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஸோ பௌர்ணமி, ஏன் பௌர்ணமி எப்போ இது பண்ணாங்கன்னா, அதாவது நம்ம திதிகள்லேயே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதோட தன்மையை, அதாவது அதோட முழுசாக அதோட பவர், மொத்த பவரும் பிரபஞ்சத்துக்கு அளிக்கக்கூடிய ரெண்டு திதிகள் எதுன்னா ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ முக்கியம். இப்போ பௌர்ணமின்னா என்னன்னா நம்ம சந்திரனை வந்து முடியில சூடிட்டு இருக்கிறவர் தான் திருமணம். அதனால தான் மூன்றாம் பிறை வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாட்சாத் நம்ம அந்த சிவபெருமானையே பார்க்கலாம். அதுவும் அந்த திருவண்ணாமலையில அந்த மூன்றாம் பிறை பார்க்க அந்த ஸ்னாப்ஷாட் எனக்கு கிடச்சது, அதுவும் அட்டாச் பண்ணியிருக்கேன், அது கடைசியாக வரும். அப்படி அதை நம்ம சுற்றும் போது அந்த மூன்றாம் பிறை பார்த்தோன்னு வைங்களேன், நமக்கு சிவனே அப்படியே நமக்கு காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு. அது மட்டும் இல்லாமல் வரலாறு இல்லை, அதான் நிஜம். இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தாலும் அதுதான் உண்மை. ரெண்டாவது, அதாவது இந்த பிருகு மகரிஷி வந்து சிவபெருமானுக்கு, மற்றவங்களுக்கு தான் சாபம் கொடுப்போம் பார்த்தானா, சித்தர்களே வந்து சாமிகளுக்கே சாபம் கொடுத்துருக்காங்க. அதோட சாபத்தோட விளைவு தான் அவருக்கு வந்து லிங்க வழிபாடு. லிங்க வழிபாடு வந்தது காரணமே பிருகு மகரிஷியோட சாபத்தினாலதான். அதுவும் முதன் முதல்ல அந்த லிங்கம் தோன்றினது, லிங்க வழிபாடு ஆரம்பிச்சதுன்னு சொன்னது சாக்ஷாத் திருவண்ணாமலையில தான். அதனாலதான் அங்க சித்தர்கள் வந்து இன்னமும் நமக்கு அரூபமாகவும் ரூபமாகவும் நமக்கு வந்து காட்சி கொடுக்கலனாலும் அவங்க நம்மளுடைய இதை பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி ஆயிரக்கணக்கில் லிங்கங்கள் புதஞ்சிருக்கிறதாவும், அதை சுற்றி நம்ம தவம் பண்ண அந்த சித்தர்கள் எல்லாம் இன்னமும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு வரலாறு. இன்னமும் வந்து நீங்கள் அரூபமாக அவங்க இருக்கிறாங்கன்னா பேர். ஏன்னா சிவனை சுற்றி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. சித்தன் போக்கு சிவன் போக்கு. ஸோ சித்தர்கள் என்ன நினைக்கிறாங்க அதுதான் சிவன் வந்து ஓகே சொல்லுவார். அந்த மாதிரி சித்தரை பார்த்து பயந்தவரும் இருக்கார். யாரு? நம்ம சிவபெருமான். அதுக்கு பல கதைகளே கூட இருக்கு. அந்த கரூர் சித்தர் இருக்கார் இல்லையா, ஒரு தடவை வந்து திருநெல்வேலிக்கு போயிருக்காரு. அவர் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இவர் சிவன் தரிசனம் கொடுக்கவே இல்லை. அப்போ அவர் கோபம் வந்து நெல்லையப்பா நீ இல்லையப்பான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துல சிவன் அங்கே இருக்க முடியுமா? ஏன்னா சித்தன் போக்கு சிவன் போக்கு இல்லையா. அப்புறம் அவரே வந்து சிவனே வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், எனக்கு உங்களுக்கு காட்சி கொடுக்காது என்னோட தப்பு தான், சொல்லுங்கள் என்ன வேணும்னதுக்கப்புறம் அப்புறம் திருப்பி பழையபடி அவர் இது பண்ணதான் ஒரு வரலாறு. அதுக்கப்புறம் அஷ்டலிங்கங்கள். அஷ்டலிங்கத்தில் முதல்ல நம்ம பார்க்கறது இந்திரலிங்கம் தான். இந்திரலிங்கம் வந்து இந்திர பதவி, இந்திரன் சாபம் நீங்க பூஜித்த லிங்கமே அதுதான். சூரியன் சுக்கிரன் வாசம் செய்யும் லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷபம், துலாம். அதாவது நம்ம இன்னைக்கு அக்னி கோள்கள் 9 கோள்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவனுள்ளே அடக்கம். அதுக்கப்புறம் அஷ்டலிங்கில் ரெண்டாவதாக இருக்கிறது அக்னி லிங்கம். அக்னி லிங்கம்னாவே உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த இடமே அக்னி ஸ்தலம் தான் திருவண்ணாமலையே. அக்னி பகவான் பூஜித்த லிங்கம் தான் அது. எவ்வளோ பெரிய புகழ் பாருங்க. சந்திரனுக்கு ஜோதி வடிவில் காட்சி அளித்த இடம். வழிபட வேண்டிய ராசிகள் சிம்மம். எவ்வளோ அதாவது அந்த லிங்கங்கள் சாதாரண லிங்கம் கிடையாது. இது இந்திரன் வழிபட்ட லிங்கம், அப்புறம் வந்து அக்னி பகவான் வழிபட்ட லிங்கம், அதுக்கப்புறம் ஆயுளை அதிகரிக்க செய்யும் யமலிங்கம். யமனுக்கு வந்து யமன் பூஜித்த லிங்கம். இது நம்ம பூஜித்தோம்னா நமக்கு அந்த யம வாதனை, யம பயம் அதெல்லாம் நமக்கு நீங்கும். யமனுக்கு தாமரை வடிவில் காட்சி அளித்தது லிங்கம் தான் இது. ராகுவின் அம்சமான லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். இதை விட அப்புறம் இன்னொன்று இருக்கு பாருங்க. 8 லிங்கங்களும் நம்ம இன்னைக்கு கண்ணால பார்க்கறதே நமக்கு ஒரு குடுப்பனை வேணுங்க. நிருத்தி லிங்கம் இது வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு கும்பிட வேண்டியது. யமலிங்கம் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் கும்பிட வேண்டியது. ரித்தி என்ற ஒரு லிங்கம் அசுரன் வந்து பூஜித்த லிங்கம் பாருங்க. விதி அசுரனே பூஜித்திருக்கான், அவங்களுக்கு கூட ஆண்டவன் வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் அஷ்டலிங்கம். ஆனால் அதை தாண்டி சூரியலிங்கம் இருக்குது, வாயுலிங்கம் இருக்குது. எல்லா வித தொழிலும் மீட்கும் வருணலிங்கம். வருண பகவானுக்கு மழை வடிவில், தண்ணீர் வடிவில் காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு. வருண பகவானுக்கு நீர் வடிவில் காட்சி அளித்து மோட்சம் அருளிய லிங்கம். சனி பகவான் வாசம் செய்யும் லிங்கம். வழிபட வேண்டிய ராசிகள் மகரம், கும்பம். இந்த லிங்கத்துல சும்மா லிங்கம்னு நினைச்சிட்டு போகக்கூடாது. நம்ம அந்த இடத்துல போய் நிற்கும் போது, ஓ, இது வருண பகவான் வழிபட்ட லிங்கம், இது இந்திர பகவான் வழிபட்ட லிங்கம், இது யமனே வழிபட்ட லிங்கம். அப்படி பண்ணும்போது கடவுள் வழிபட்ட லிங்கத்தை நாம இன்னைக்கு வழிபாடு பண்றோம்னா அதுக்கு நமக்கு இந்த காலத்துல ஒரு குடுப்பனை வேணும்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கலைகளில் மேன்மை அளிக்கும் வாயு லிங்கம். அதாவது அஷ்டலிங்கங்கள் பத்தி தான் எல்லா வரலாறும் சொல்லியிருக்கு. வாயு பகவான் பூஜித்த லிங்கம், கேது பகவான் வாசம் செய்யும் லிங்கம், வழிபட வேண்டிய ராசிகள் கடகம். ஓகேங்களா? இதை தாண்டி அங்க என்ன இருக்குன்னா சூரியலிங்கம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து சந்திரலிங்கம் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டலிங்கத்துல வராதது. ஓகேங்களா? ஆனா எல்லாமே அதுவும் சந்திரலிங்கம் பௌர்ணமி அப்போ சகல செல்வங்களை தர குபேர். யாருக்கு தாங்க இந்த காலத்தில் பணம் வேணாம்? அதுவும் நகை விற்கிற விலைவாசிக்கு அந்த பக்கமே போக முடியாது போல். மழைக்கு கூட அந்த நகை கடை பக்கம் போக முடியாது போல். குபேரலிங்கத்தை வழிபட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன வேணுமோ சகல சம்பத்துக்களையும் கொடுக்க வேண்டியது. குபேரனுக்கு இழந்த செல்வத்தை அளித்த லிங்கம் அது. அவருக்கு காட்சி கொடுத்து கொடுத்தது. வழிபட வேண்டிய ராசிகள் பார்த்தீங்கன்னா தனுசு, மீனம். முதல் தடவையாக நான் இந்த பௌர்ணமி கிரிவலத்துக்கு வந்து பௌர்ணமி இப்போ தான் ஆரம்பிச்சது. நைட்டு மிட் நைட் 1 மணிக்கு நான் பதிவு கொடுக்குறேன். அந்த ஆண்டவன் தான் நமக்கு வந்து இதுக்கு ஒன்று அந்த வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. இதுதான் கடைசியாக ஈசான லிங்கம், நந்தி தேவர் வழிபட்ட லிங்கம். ஓகேங்களா? ஸோ நந்தி தேவர் வந்து அவரோட ரிஷப வாகனம் இல்லையா, அவரே வழிபட்ட லிங்கம் வந்து ஈசான லிங்கம். இதுதான் கடைசி. இந்த இடத்துல புத பகவானும் வாசம் செய்கிறாரு. வழிபட வேண்டிய ராசிகள் வந்து மிதுனம், கன்னி. ஸோ அஷ்டலிங்கத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன முக்கிய சப்ஜெக்ட், எப்படி கிரிவலம், என்ன மாதிரி முறையில் வரணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பதிகங்களை பாராயணம் பண்ணிக்கிட்டே சுற்றலாம், இதெல்லாம் தான் வந்து இதை பற்றின நம்ம பதிவு. இன்னைக்கு இதை பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னோம் இல்லையா, அதை அப்படியே சம்மரி. மேஷம்னா நிருத்திலிங்கம், ரிஷபம்னா இந்திரலிங்கம், மிதுனம்னா ஈசான்யலிங்கம், கடகம்னா வாயுலிங்கம், சிம்மம் அக்னிலிங்கம், அதுக்கப்புறம் வந்து கன்னி ஈசான்யலிங்கம், துலாம் இந்திரலிங்கம், விருச்சிகம் யமலிங்கம், தனுசு குபேரலிங்கம், மகரம் வருணலிங்கம். அதே மாதிரி இந்த திருவண்ணாமலை மிகப்பெரிய திருவிழான்னா இந்த தீபத் திருவிழா தான். நான் வருஷா வருஷம் தீபத் திருவிழா அப்போ போயிடுவேங்க. அந்த 10 நாளில் எப்போ சாட்டர்டே சண்டே வருதோ அப்போ நான் போயிடுவேன். அது நமக்கு நேரம் அடுத்த நாளே வந்தால் தீபம் நல்லாவே தெரியும். இல்லை சம்டைம் வந்து நமக்கு தள்ளி தான் நமக்கு சாட்டர்டே சண்டே வந்துச்சுன்னா அப்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் ஆண்டவன் நாங்கள் போய் எங்களுக்கு தீப தரிசனம் பார்க்காம வந்ததே கிடையாது. அப்படி ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எப்பவுமே வந்து திருவண்ணாமலை போகும்போது மட்டும் எங்களுக்கு அது என்னவோ தெரியல, திடீர்னு நினச்சா கிளம்பி போவோம், நல்ல தரிசனம் கிடைக்கும். மிட் நைட்டில் சுற்றுவோம். சம்டைம் எப்படி கிளம்புவோம்னா அங்கே 3:30 மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி போவோம் கிரிவலம். ஸோ 3:30 மணிக்கு ரீச் ஆகிட்டோம்னா கோவில் வந்து 4 மணிக்கு திறந்துருவாங்க. 4 மணிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்காது. இது நான் சொல்கிறது இந்த அப் டு வியாழக்கிழமை வரைக்கும். வெள்ளிக்கிழமைலேருந்து கூட்டம் வந்துடுது. நீங்கள் திங்கள் டு வியாழக்கிழமைக்குள்ளே எப்போ போனாலும் வீக் டேஸில் போங்க, அப்போ தான் கூட்டம் இருக்காது, நல்ல தரிசனம் பார்க்கலாம், கோவிலும் நல்லா பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து வீக் டேஸில் ஒரு நாள் லீவ் போட்டு கூட போங்க. அவ்வளோ கூட்டத்தில் அழைச்சி பிடிச்சி போயிட்டு இந்த சாமி தரிசனம் பார்க்காம அலைச்சல் பட்டு வர்றதை விட நான் என்றைக்குமே பௌர்ணமி பக்கம் போகவே மாட்டாங்க. அவ்வளோ கூட்டம் வழியுங்கனால அந்த சைடே போக மாட்டேன், வீக் டேஸில் போவேன். ஓகேங்களா?
சரி, இப்போ கிரிவலம். இந்த கிரிவலம்ன்றது யார் முதல்ல ஆரம்பிச்சு வச்சான்னா, பார்வதி அம்பாள் தான் முதல் முதல்ல கிரிவலம் வந்து தொடங்கி வைத்ததே வந்து பார்வதி அம்பாள் தான். அம்பாளோட பிரார்த்தனை நிறைவேற்றுறதுக்காகவும் அம்பாளை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காகவும் அம்பாள் முதல் முதல்ல கிரிவலம் சுத்தி வந்து அடிமுடி காணாத அந்த சிவபெருமான இடபாகம் வாங்கினதா ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? அது நடந்ததும் இங்கே தான். அடிமுடி காணாத வந்து லிங்கோத்பவரா காட்சி அளித்த இடம் இந்த திருவண்ணாமலை. அதனால தான் இது அக்னி ஸ்தலம், அக்னி லிங்கம், அக்னி ஸ்தலம் எல்லாமே இதுதான், அந்த இடம் தான் திருவண்ணாமலையை. அதுக்கப்புறம் வருஷத்துல 2 தடவை அண்ணாமலையாரும் கிரிவலம் வருவார். ஓகேங்களா? இது அதோட நாம போகும்போது அண்ணாமலையார் கிரிவலம் பார்த்தோன்னா இன்னும் நமக்கு விசேஷம்தான். சரிங்க. இப்போ எல்லாரும் கிரிவலம்னா எல்லாரும் பொழுதுபோக்குக்கு போகிறாங்க. நான் கூட போய் பார்த்துருக்கேன். என்னென்னமோ பேசிட்டு வருவாங்க, கதை பேசுவாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க, இதை கிரிவலம் போனோம் அது வந்து கடமைக்கு போகிறாங்க. அப்படி போகாதீங்க. அதாவது ஒரு வேலை நம்ம செய்யறோம்னா அதை ஆத்மார்த்தமாகவும் மனசு திருப்தியாகவும் கிரிவலம் மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்க. அதோட பலன் வந்து அளப்பரியது, சொல்லி மாளாதது. என் வாழ்க்கையில எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தப்ப நான் வந்து தொடர்ந்து கிரிவலம் போயிருந்தேன். அதில் அதோட பலன் தான் நினைக்கிறேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து வெளியில வந்திருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த கிரிவலம் தான். அதை வந்து நீங்கள் ஆனால் ஆத்மார்த்தமாகவும் இதுவும் நீங்கள் சுற்றும்போது ஃபோனில் சாங் கேட்டுன்னு போகிறது, அந்த மாதிரி சாங்கெல்லாம் கேட்க உங்களுக்கு தெரிஞ்ச வாய் வழியாக மந்திரத்தை சொல்லிட்டு சுற்றுங்க. அதே மாதிரி எப்படி சுற்றணும், எப்படி ஆரம்பிக்கணும்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னாக்கா இவர் இருப்பார். யார்? நம்ம பூதநாராயணர் இருப்பார். ஃபஸ்ட்டு பெருமாள். அவரை வழிபட்டுட்டு அப்படியே வந்தீங்கன்னா யார்? ரெட்டை பிள்ளையார் இருப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கிழக்கு கோபுரம் ராஜகோபுரத்தை அடையலாம். அங்கேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. எங்கே ஆரம்பிக்கிறீங்களோ அங்கே தான் நீங்கள் முடிக்கணும். அதுதான் கிரிவலம். ராஜகோபுரத்தில் ஆரம்பிச்சீங்கன்னா சுற்றி வந்து ஈசாலிங்கம் முடிச்சு திருப்பி வந்து முடிக்கணும். இதில் முக்கியமாக அஷ்டலிங்கம் பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த இடுக்கு பிள்ளையாரோட தாத்பரியம் என்னன்னா, இது வழியாக நம்ம உள்ளே வந்தால் அம்பாளோட கருவறையில் மீண்டும் நாம் வந்து பிறந்ததுக்கு சமம். அப்படி பிறக்கும்போது என்ன கணக்கு, நம்மளோட இந்த வருஷத்துல இந்த ஜென்மத்துல பண்ண பாவெல்லாம் போகும். தெரியாம செஞ்ச பாவம், தெரிஞ்சு செஞ்ச பாவம் இல்லை, அது போய் நமக்கு ஒரு புது மனித பிரிவு. பார்த்தீங்களா, திருவண்ணாமலை ஒரு கிளிப்ஸ் கிடச்சிது எனக்கு யூடியூப்ல, அதை நான் எடுத்து போட்டேன். எவ்வளோ அழகா இருப்பாங்க, அப்படியே சிவபெருமானை பார்க்குற மாதிரியே இருப்பார். ஏன்னா சிவபெருமான் அங்கே மலையா இருக்காரு. அதுல நமக்கு இப்படி ஒன்று கிடைச்சதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். சொல்ல வேண்டிய மந்திரம் பாருங்க, ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வர. இந்த 11 மந்திரமும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான மந்திரம். கொஞ்சம் பிரிண்ட்ல சரியில்லை, நான் எடுத்து போட்டேன், அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணதில் கொஞ்சம் இதாகிடுச்சு.
அப்புறம் ரொம்ப முக்கியம், நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தில் இதை தாராளமாக சொல்லலாம். நீங்கள் சுத்தும் போது நாலே வரிதான். மாசில் வீணையும் மாலை மதியும் வீசுதென்றலும் இங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இழறி நிழலே. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தப்பவும் அப்பருக்கு இந்த பாடலை பாடிட்டா சிவபெருமான் அவருக்கு பிரச்சனையிலேருந்து விடுவித்ததா ஒரு வரலாறு. பணம் வேணுமா? இந்த பாட்டை பாடுங்க. பணம் உங்களுக்கு எந்த வகையிலாவது கிடைக்கும். இடரிலும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் முன்கடல் தொழுத்தொழுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றும் எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. என்னங்க, எப்படி நம்ம கிரிவலம் பக்கணும்? என்ன முக்கியமாக 3 இது சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி நீங்கள் சுற்றும்போது எதுவுமே தெரியல, ஓம் நம சிவாய சிவாய நம இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்க. அதோட பலனே தனி. நீங்கள் நினச்சி பார்க்காத பலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு பெரிய மகா பெரியவர் எப்படி தெரியுமா சொல்லியிருக்காரு? அதாவது ஒரு நிறைமாத கர்ப்பிணி மகாராணி எப்படி மெல்லமாக நடப்பாங்களோ அப்படிதாங்க கிரிவலம் நடக்கணும். அதே மாதிரி கிரிவலம் போறீங்க இல்லையா, அங்கே யாருக்காவது முடியலையா அங்கேயே அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.